ஸோ வணக்கம் நம்ம அதுக்கும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவ்வளோ நாள் வீடியோ போட்டிருக்க மாட்டேன், 2 நாளாக போட்டிருக்க மாட்டேன், ஒரு நாளாக. ஸோ இந்த ரிங் ஈவெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிங் ஈவெண்ட்டில் இந்த ஒரு பண்டில் நான் எடுத்துட்டேங்க. அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ரிங் ஈவெண்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 100 100 ரூபா, 200 300 ரூபா டாப் அப் பண்ணியிருக்கேன். அப்புறம் மறுபடியும் வீக்லி போட்டேன், மறுபடியும் அந்த 80 ரூபா 50 ரூபா வீக்லி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 600 ரூபாட்ட காலி பண்ணியிருக்கேன். அதனால வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் இந்த க்ளோவால் இதெல்லாம் எடுப்போம் பாருங்க, இது தேவைப்பட்ட பொருள் எல்லாமே இதில் இருக்குவா. எவ்வளோ ஆஃபர் வருதுன்னு சொல்லிட்டு நானும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி கடைசியாக அந்த ஒரு பண்டல் இருக்கு பாருங்க, இவருங்க இவ்வளோ தான் எடுப்பேன். அப்புறம் அடுத்த ஒரு ஸ்பின்னு 9 டைமண்ட் வந்து உழுடான்னு பார்ப்பேன். கடைசியில் இந்த டைமண்டே சும்மாவே 9 டைமண்டு வேஸ்ட் பண்ணி ஒரு 24 டைமண்டாக 36 டைமண்ட் வேஸ்ட் பண்ணியிருப்பேங்க. 55% வந்து விழுந்திருக்கு. 55% நம்ம ஏதாவது ஒன்று எடுக்கணும், சரிங்களா? எடுத்தால் தான் நம்ம அது பண்ண முடியும். அந்த 50 இப்போ இருங்க, முதல்ல இந்த பண்டில் நம்ம இது பண்ணிவிடுவோம். பண்டலை மாற்றிட்டு ஹெட்டு போடுவேன். ஹெட்டு மாற்றுறது வேறு லெவலில் இருக்கும். ஹெட்டு மாற்றியாச்சா, போடுறா கைப்புள்ள அமௌண்ட் அப்படின்னு போட்டாச்சா. இப்போ அடுத்த ஒரு இதில் இது இந்த பண்டலை தான் எடுக்கணும்னு இருந்தேன். இந்த பண்டல் ரொம்ப கம்மி டைமில் வரணுமேனு பண்ணிட்டு கடைசியில் அந்த பண்டலு எவ்வளோ டைமில் எடுத்தேன், ஐயோ சரியாக கவனி பார்க்கலையே. 9 டைமில் வந்துச்சோ? ஆமாம், 9 டைமில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சாரி ரெண்டாவது தான் 9 டைமில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த குளோவால் வெறும் 9 டைமண்டுங்க. என்ன பண்ணேன் தெரியுமா, இந்த பண்டில் 200 டைமில் கொடுத்தானே எத்தனை டைமில் எடுத்தேன் எனக்கு சரியான வர முடிக்க. மறுபடியும் இந்த 9 டைமண்ட் இருந்துச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேன். ஃபீமேல் பண்டல் கிடைக்கும், அந்த மேல் பண்டலுக்குள்ளே ஃபீமேல் பண்டல் எடுத்தால் 9 டைமண்ட் தான். அதனால இந்த ஃபீமேல் பண்டல் எடுத்துக்கிடுமேன்னு சொல்லிட்டு ஸ்டோரில் அந்த பண்டில் எவ்வளோ இருக்கும், 1499 டைமண்டு அந்த மேல் ஃபீமேல் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதனால நான் என்ன பண்ணேன், இது எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு 9 டைமண்டில் தானே எடுக்கணும், மறுபடியும் என்ன கொடுத்தா பேருமே அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். இதில் எல்லாமே இருக்குது. சரி இந்த பண்டில் எடுப்போமா, அது தான் வேணாம், ஃபீமேல் பண்டில் போகும்னு பார்த்தா இந்த பார்க்கலாம் ஃபீமேல் பண்டில் மேலே தான் இருக்குது. இந்த ஃபீமேல் பண்டில் எப்படியாட்டும் எடுக்கணும்டா சொல்லிட்டு இந்த ஃபீமேல் பண்டில் போய் எடுக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ நான் பண்ணுற வேலை 9 டைமண்டு 9 டைமண்டு மாற்றிக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 40 டைமண்டு வேஸ்ட் பண்ணேன். இந்த வீடியோவில் ஒரு 3 டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். வந்துட்டு பாருங்கள் ஃபீமேல் பண்டில். இந்த ஃபீமேல் பண்டில் ஒருத்து. ஆனால் கிட்டத்தட்ட நான் 600 டைமண்ட்டை செலவு பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு சில ஸ்பின் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்காமல் விட்டுருக்கேன், அதை நான் எப்பவுமே சொல்லிடுறேன். அப்புறம் அடுத்த ஸ்பின்னில் எவ்வளோ விழுந்தா 99% விழுமோ, இல்லை 75 ரூபாய் 75% உழுது பார்த்துடுங்க. அவதார் பேனர்லாம் எடுத்தேன், அதுவும் நான் வீடியோ காட்டியிருக்க மாட்டேன். அவதார் பேனர்லாம் ஒன்று 44 டைமண்ட் கொடுத்து எடுத்தேன்னு நினைக்கிறேன். நிறைய டாப்அப் பண்ணிட்டேன். பண்ணி எதுக்கு ப்ரோஜனம் எனக்கே தெரியல, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எது எதுக்கோ பண்ணக்கூடாதுன்னு இருந்தால் கடைசியில் பாருங்கள் இந்த டாப்அப் 500 டைமண்ட் டாப்அப்பே பண்ணி போயிருக்கேன். இதிலே காட்டுது. இப்போ அந்த எமௌண்ட் எடுப்பேன்னு நினைக்கிறேன். 49 டைமண்டா, 49 டைமண்டுக்கு அந்த எமௌண்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்து சுற்றுற எமௌண்ட்டு. சரி அடுத்து எவ்வளோ தான் வந்து உழுதுன்னு பார்ப்பேன். ஸ்பின் பண்ணுறா கைப்பிள்ளைங்கும்போது 99% விழுமா, அதில் தானே விழும், 80% வந்து விழுந்துட்டு.
80%க்கு என்னதடா ஸ்பெண்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். என்ன ஒன்றுமே கிடைக்கலையே. மறுபடியும் மாற்றுவேன் 9 டைமண்டுக்கு. என்னடா வந்திருக்கு 9%க்கு? சாரி 80%க்கு. இந்த க்ளோவால் எடுப்பேன், நான் எடுத்துட்டேன். நான் க்ளோவால், இந்த க்ளோவால் எடுப்பேன் கரெக்டு. எவ்வளோ டைமண்டு கரெக்டு க்ளோவால் எடுப்பேன். 100 சில்லற டைமண்டாக இவ்வளோ போட்டு எடுப்பேன். இந்த க்ளோவால் அப்போ எனக்கு 9 டைமண்ட் வந்துச்சு. அப்போ அந்த ஃபீமேல் பண்டல் எடுத்துகிட்டேன்னா மேல் பண்டலில் எவ்வளோ டைமண்டில் எடுத்தேன் சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது எனக்கு. இந்த வீடியோ ஒழுங்காக கவனிக்கலை, வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிடும். 119 டைமண்டு. இதுக்கு அடுத்த நாள் நான் வெயிட் பண்ணி மறுபடியும் இந்த க்ளோவால் எடுப்பேன். அதுக்கு மேலே அந்த மேல் பண்டல் இருக்கு பாருங்க, அது எவ்வளோ டைமண்ட் மறுபடியும் ரெண்டாவது டைம் வந்துச்சு தெரியுமா எனக்கு? பாருங்கள், இப்போ பாருங்கள், இது நைட்டு எடுக்கும்போது, நைட்டாக பகல்லையாக எடுக்கும்போது நினைக்கிது. இப்போ அந்த க்ளோவால் எடுத்துட்டோம் 119 டைமண்டுக்கு. சரி கலெக்ஷன் கிடக்கட்டும் அந்த க்ளோவால்னு சொல்லிட்டு அந்த க்ளோவாலும் எடுத்துட்டேன். க்ளோவால் எடுத்தாச்சா. சரி இப்போ ஆஃபர் எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுப்பான்ட்டு நான் பார்ப்போம். இப்போ அந்த டைம் இந்த பண்டல் வந்து கொஞ்சம் கம்மி பர்சன்டேஜ்லேயே கொடுப்பான் பாருங்க. அதான் எனக்கு மறக்க முடியாது. 99%, அதாவது 99 டைமண்டில் கொடுக்கான். அதனால் அது எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு யோசனை இருக்குது. அது எடுத்தோன்னா தனி வீடியோ போடுவேன். அதனால் 99 டைமண்டு கரெக்டாக எலைட் பஸ்ஸுக்கு வச்சுருந்தது புயா பஸ்ஸுக்கு. அது பார்ப்போம் அந்த இதுக்கு எப்படி எடுக்கலாமான்ட்டு. Okay bye, see you, tata.